ஐநா பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்குமா? வாக்கெடுப்பின் முடிவுகள் என்னவாக இருக்கும்? நாங்கள் லேசாக தாக்குதல் நடத்துவோம், ஆனா நீங்க எங்கள் மீது பதில் தாக்குதல் நடத்தக்கூடாது. வெட்கமே இல்லாமல் ஈரானுக்கு தூது அனுப்பிய ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். இலங்கைக்கான இஸ்ரேலிய விமானங்கள் நிறுத்தம். காசா இஸ்ரேல் போர் 195வது நாள். என்னதான் நடக்கிறது? வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். பலஸ்தீனை ஐநாவின் உறுப்பு நாடாக அங்கீகரிப்பதற்கான வாக்கெடுப்பு நடைபெறவிருக்கு. பலஸ்தீனை ஐநாவின் உறுப்பு நாடாக அங்கீகரிப்பதற்கான முன்மொழிவு பெரும்பான்மையான வாக்குகளால் நிறைவேற்றப்படுமாக இருந்தா பலஸ்தீன் ஐநாவின் உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்படும். சர்வதேசம் பலஸ்தீனை தனிநாடாக ஏற்றுக்கொள்ளும். பலஸ்தீன் சுதந்திர நாடாகும். ஐநாவின் உறுப்பு நாடுகள்ல 137 உறுப்பு நாடுகள் பலஸ்தீனை தனிநாடாக ஏற்கனவே அங்கீகரித்திருக்கு. 52 நாடுகள் இன்னும் அங்கீகரிக்க இல்லை. இந்த நிலையில தான் இந்த வாக்கெடுப்பு நடைபெறவிருக்கு. அப்படின்னா இனி யுத்தம் நிறுத்தப்படுமான்னு கேட்டா, இதே போலதான் ஐநாவுல பெரும்பான்மையான வாக்குகளால யுத்த நிறுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதையே ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள இல்லை. அக்டோபர் 7 ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் வழங்கியே தீர்வோம், ஹமாஸை முற்றாக அழித்தே தீர்வோம், அதுவரைக்கும் இந்த யுத்தம் தொடரும்னு பகிரங்கமாக அன்னைக்கு அறிவிச்சிருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு வரையும் காசாவுல தாக்குதல் தொடர்ந்துட்டு இருக்கு. சர்வதேச விதிகளையும் மீறி தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தாங்க செய்யக்கூடிய அக்கிரமங்களை நியாயப்படுத்துறது மட்டும் இல்லாம அதற்கு ஒரு கதையையும் காரணத்தையும் சொல்லிக்கொள்ளும். அப்படித்தான் பலஸ்தீன் ஐநாவின் உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்பட்டாலும் பலஸ்தீன் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தும், அதற்கும் ஒரு காரணத்தை சொல்லி தங்களை நியாயப்படுத்தி கொள்ளும்னும் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. வாக்கெடுப்பினுடைய முடிவுகளையும் முக்கியமா அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியதாங்கிறதையும், பலஸ்தீன் ஐநாவினுடைய உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்பட்டா ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே நேரம் ஈரான் இஸ்ரேல் இடையே தொடர்ந்தும் பதற்ற நிலை இருக்கு. ஈரானினுடைய அணு உலைகளை தாக்க ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் சிறிய அளவிலான தாக்குதலை ஈரான் மேல் மேற்கொண்டாலும் அதற்கு பதிலாக பெரிய அளவிலான தாக்குதலை நடத்த ஈரான் தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டா அதற்கு ஈரான் பதில் தாக்குதல்களை வழங்காதுன்னு அமெரிக்கா எங்க கிட்ட சொல்லி இருந்தது. நாங்களும் ஈரான் நேரடி தாக்குதல்களை நடத்தாதுன்னு நம்பினோம். ஆனா நாங்க நினைச்ச போல இல்ல. அதோட இந்த நேரத்துல ஈரான் மீது நேரடி தாக்குதல்களை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்த நான் பரிந்துரைக்க மாட்டேன், இது ஈரானை இன்னும் பலப்படுத்தும்னு மொசாட்டினுடைய முன்னாள் தலைவர் சொல்லியிருந்தாரு. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக கடந்த சனிக்கிழமை ஈரான் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது வான்வெளி தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தியிருந்தது.
அந்த தாக்குதலுக்கு பதிலாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதலை ஈரான் மீது நடத்தும். அதுல பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அதனால ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் மீண்டும் பதில் தாக்குதலை வழங்கக்கூடாதுன்னு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமைகள் அதிகாரிகள் இணைந்து சுவிட்ஸ் தூதரகம் மூலம் ஈரானுக்கு ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கு. ஆனா அதை ஈரான் மறுத்திருக்கு. இந்த செய்தியை த கிரெடல் செய்தி சேவை வெளியிட்டிருக்கு. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய இந்த செயலானது அவர்களுடைய கோழைத்தனத்தை அப்பட்டமாக காட்டுகிறதுன்னு விமர்சகர்கள் கேலி செய்து வருகிறார்கள். ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வரவுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்துல தரையிறங்கி உமா ஓயாவிற்கு விஜயம் செய்வார். அதே நாள் அவர் மீண்டும் நாடு திரும்புவாருன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன தலைமையில் நேற்று விசேட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இதே நேரம் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவுகள் தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் ராஜதந்திர தகவல்கள் தெரிவித்திருக்கு. அதோட இஸ்ரேலிலிருந்து வரும் இலங்கைக்கான விமானங்களை இஸ்ரேல் ஏர்லைன்ஸ் நிறுத்தி வைத்திருக்கு. இந்த செய்தியை விமான நிலைய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியிருக்கு. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வரவிருக்கிற நிலையிலேயே ஈரானிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்காக இலங்கைக்கு வரவிருந்த விமானம் நிறுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. நாளை சந்திக்கலாம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.